ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு ஃபாரின் செட்டில்மெண்ட் இருக்கா இல்லையா என்பதை பற்றி மிக தெளிவாக அறிந்து கொள்வோம். அதாவது சில பேர்லாம் டூரிஸ்டாக போயிட்டு வருவாங்க. U S, U K, Canada, France, Malaysia, Singapore இது மாதிரி நாடுகளுக்கு போவாங்க. ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் தங்குவாங்க. டூரிஸ்ட் விசாவில் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வருவாங்க. இது ஒரு அமைப்பு. இல்லை சில பேர் போவாங்க, நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அங்கவே இருந்து வேலை பார்த்து சம்பாரிச்சிட்டு திரும்பவும் தாய்நாட்டுக்கு வந்துடுவாங்க. இது ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது கேட்டகரி ஒன்று இருக்குது. வெளிநாடு போயிட்டு கனடா, யூஎஸ், யூகே அப்படின்னு போயிட்டு அந்த நாட்டினுடைய ரெசிடென்ஸ் பர்மிட், அதாவது நிரந்தரமாக அங்கேயே தங்கக்கூடிய உரிமை வாங்கிக்குவாங்க. அதுக்கு தான் ஃபாரின் செட்டில்மெண்ட் அப்படின்றது பேர். அப்படிப்பட்ட ஃபாரின் செட்டில்மெண்ட் யாருக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் மிக தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். படத்தில் காட்டியுள்ளவாறு விதிரேகையானது சனிமேட்டை நோக்கி சென்றிருக்கணும். ஒன்று, அந்த விதிரேகையில் சந்திரமேட்டிலிருந்து வரக்கூடிய ரேகை ஜாயிண்ட் ஆகிருக்கணும். ரெண்டு, அதாவது விதிரேகைன்றது பணத்தை குறிக்கும். சந்திரமேட்டிலேருந்து வரக்கூடிய ரேகை வெளிநாடு பயணத்தை குறிக்கும். ஸோ வெளிநாடு பயணத்தால் நிரந்தர வருமானம் அப்படின்றது அங்கே ஒர்க் அவுட் ஆகிடும். அதே போல் அந்த பயண ரேகையானது நல்ல வளைந்து நெளிந்து ஒரு ஃபிஷ் சிம்பல் போல் ஒரு ஆர்ச் மாதிரி வளைஞ்சு இருக்கணும். நில அந்த பிறை வடிவம் போல் வளைஞ்சு இருக்கணும். ரெண்டாவது ஃபிஷ் சிம்பல் போல் அங்கே இருந்தால் இன்னும் உத்தமம் அது. ஸோ இது மாதிரி அமைப்பு இருக்கிற ஜாதகர்கள், அதாவது இது மாதிரி அமைப்பு இருக்கிற கைரேகைக்குரியவர்கள் ஃபாரின் செட்டில்மெண்ட்டால் அல்லது வெளிநாடு போய் அங்கேவே நிரந்தரமாக பணியாற்றி அங்கேவே தங்கிறதால, அங்கே வீடு மனை வாகனம்லாம் வாங்கிட்டு அங்கேயே தன்னுடைய வாழ்நாள் ஃபுல்லும் செட்டில் ஆகிறதால மிகப்பெரிய யோகத்தையும் லாபத்தையும் அடைவாங்க. அதே போல் விதிரேகையிலேருந்து ஒரு ரேகை சுண்டியூரில் நோக்கி படத்தில் காட்டிலவர் சென்றிருந்தால் அவங்க வெளிநாடு போயிட்டு சொந்தமாக தொழில் பண்ணுவாங்க. அதாவது ஒன்று தாய்நாட்டிலேருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அப்படின்னா வெளிநாடு சம்மந்தமான வருமானம் இவங்களுக்கு இருக்கிற இடத்துலேருந்தே வரும். அப்படி இல்லைன்னா இவங்க இருக்கிற நாடை குவிட் பண்ணிவிட்டு யூஎஸ், யூகே, கனடான்னு அடுத்த நாட்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி நியூயார்க்கு, நியூ ஜெர்சி இது மாதிரி அங்கே இருக்கிற ஏதோ ஒரு நகரத்தில் தொழிலை ஸ்டார்ட் பண்ணி அங்கே நல்லா தொழில் செஞ்சு நல்லா பொருளீட்டி அங்கேயே செட்டில் ஆகிடுவாங்க. அது மாதிரி அமைப்பு தான் இந்த புதன்மேட்டை நோக்கி சென்றிருக்கக்கூடிய ரேகை சொல்லுது. அதே போல் இரண்டாவது தனரேகை அப்படின்னு சில பேருக்கு இருக்கும். அதாவது நீண்டு இருக்கிறது முதல் தரமான தனரேகை. இது இல்லாமல் அடிஷ்னலாக ஆயில் ரேகையிலேருந்து ஒரு ஆப்சூட் போல் ஒரு ப்ராக்ரஸ் லைன் போல் மேல் நோக்கி சென்றிருக்கும். ஆயில் ரேகையிலிருந்து படத்தில் காட்டிலவாறு ஒரு ரேகை சனிமேட்டை நோக்கியோ குருமேட்டை நோக்கியோ அல்லது சூரிய மேட்டை நோக்கியோ சென்றிருக்கும். இப்படி இருந்தால் அது வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இது கொஞ்சம் ரேராக தான் இருக்கும். எல்லாருக்குமே ரெட்டை தனரேகை இருக்காது. இந்த ரேகை சாதாரண இந்த நார்மல் தனரேகை இருக்குது இல்லைங்களா, அதற்கு இணையான பவர்ஃபுல்லான தனரேகை. இப்போது இந்த நீண்ட தனரேகையில் கூட இது எந்த காலகட்டம் ஜஸ்டிஃபை பண்ணுறதுல கைக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன மாறுபாடு ஏற்படும். ஆனால் இந்த குட்டியோண்டு இருக்கிற இந்த அடிஷ்னல் தனரேகை இருக்குது பாருங்க, அது வந்து ஏஜ் ஈஸியாக கால்குலேஷன் பண்ணிடலாம். ஏன்னா அது டைரெக்டாக ஆயில் ரேகையிலேருந்து மேல் நோக்கி செல்லுது. ஆயில் ரேகையினுடைய எந்த காலகட்டத்திலேருந்து எந்த வயது காலகட்டத்திலேருந்து அந்த ரேகை உருவாகி மேல் நோக்கி செல்லுதோ அந்த காலகட்டத்தில் அந்த கைரேகைக்குரியவர் மிகப்பெரிய தனலாபத்தையும் மிகப்பெரிய தொழில் முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய பட்டம் பதவி கௌரவ அந்தஸ்தையும் அடைவார். அப்படி இல்லைன்னா அவருடைய ஆணாக இருந்தால் அவருடைய ஒய்ஃப் பெண்ணால் யோகம் உண்டாகும். அதுவே அவங்க பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணுடைய ஹஸ்பண்டால் அவங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். ஆக மொத்தத்தில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவங்களுக்கோ அல்லது அவங்களுடைய ஹஸ்பண்ட் அல்லது ஒய்ஃப்க்கோ கட்டாயம் மிகப்பெரிய தனலாபம், பொன்பொருள் சேர்க்கை அவங்க இருக்கிற வீடை தேடி வரும். அந்த காலகட்டத்தில் புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். அப்படிப்பட்ட மிக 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 உயர்வான இந்த நீண்ட தனரேகைக்கு சற்றும் குறையாத அதி வலு படைத்த சுபத்துவமான அதிர்ஷ்டமான சின்னம் தான் இந்த ரெண்டாவது தனரேகை, இரட்டை தனரேகை. இப்படிப்பட்ட இரட்டை தனரேகை உங்களுக்கு இருந்ததுன்னா டெஃபினட்டாக அது பொய்க்காது, அது கெட்ட பலனை தராது. எந்த காலகட்டத்தில் அந்த இரட்டை தனரேகை உருவாகுதோ, அந்த ப்ராக்ரஸ் லைன் அந்த மேல்நோக்கு ரேகை உருவாகுதோ அந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்ணை மூடிட்டு அடித்து சொல்லலாம், மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்கன்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி அன்பர்களே.